தேசிய விஞ்ஞான நிர்வாகம் மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து நடாத்திய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வருடத்திற்கான விஞ்ஞான தேசிய விருது வழங்கும் நிகழ்வு கொழும்பு பல்கலைக்கழக மருத்துவக்கூட பீட மாநாட்டு மண்டபத்தில் எமது பாடசாலை மூன்று தேசிய விஞ்ஞான விருதுகளை பெற்று தீவில் ஒரே ஒரு தமிழ் மொழி மூலமான பாடசாலை என்பதை மீண்டும் பறைசாற்றி பாடசாலை மட்ட விஞ்ஞான ஆராய்ச்சி போட்டியில் மாவிலையை பயன்படுத்தி வாகன புகையிலிருந்து வெளிப்படும் நச்சுவாயுக்களின் தாக்கத்தினை குறைப்பதற்கான எளிய முறை. எங்களுடைய பாடசாலையைச் சேர்ந்த மாணவன் அபிஷன் அவர்களை அன்புடன் இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். செல்வி கோபிலாசினி அந்த மாணவியையும் இந்த மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன். செல்வி சப்தாஞ்சனா இந்த மாணவியையும் இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த மாணவர்கள் மூவர் இந்த போட்டியில் கலந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு தேசிய ரீதியில் முதலிடம் கிடைக்க பெற்றிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய ரீதியில் முதலாவது இவர்களை வழிப்படுத்திய ஆசிரியர் திருவாளர் தேவகுமார் சார் சொல்லவே தேவையில்லை, அது அனைவருக்கும் தெரியும். மற்றொரு விடயம், இது சொல்லத்தான் வேண்டும், இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கவலை அளிப்பதாக இருக்கின்றது. இந்த மாணவர்களுக்கு அடுத்த மாதம் இடம்பெற இருக்கின்ற சைனா, அதாவது சீன நாட்டில் இடம்பெற இருக்கின்ற அந்த ஆய்வு வான போட்டியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. துரதிருஷ்டவசமாக அவர்களுடைய உயர்தர பரீட்சை எழுத வேண்டிய நிலை. மற்றொரு தரம் அவர்கள் சாதிப்பார்கள் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. இலங்கையிலே ஆயிரத்தி முன்னூறு பதிவு செய்யப்பட்ட பாடசாலை விஞ்ஞான கழகங்களில் மூன்று பாடசாலைக்கு அவர்கள் செயற்பாட்டிற்கு ஏற்ப சிறந்த விஞ்ஞான கழகத்திற்கான விருதுகள் வழங்கப்படுகின்றன. மூன்று பாடசாலை இலங்கையில் மூன்று பாடசாலைகள் ஆயிரத்தி முன்னூறு பாடசாலைகளில் இலங்கையில் மூன்று பாடசாலைகளுக்கு அந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. இதில் நான்காவது தடவையாக நான்காவது தடவையாக எங்களுடைய பாடசாலை அந்த விருதினை பெற்றிருக்கின்றது. இதில் விருது வழங்கப்பட்டவர்களாக அந்த விருதினை பெற்றவர்கள் உண்மையிலே தலைவன் சிறப்பாக இருக்க வேண்டும். பாடசாலை சிறப்பாக இயங்க வேண்டுமாக இருந்தால் அந்த பாடசாலையுடைய தலைவன் சிறப்பாக இருக்கும். அந்த தலைவனான எங்களுடைய வித்யாலயத்துடைய முதல்வர் திருவாளர் சபேஷ்குமார் அவர்கள் ஐயா அவர்களுக்கும் அந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த விருதினை எங்களுடைய தொடர்ந்து இதற்கு பொறுப்பாசிரியராக இருந்து வருகிற மதிப்புக்குரிய திருவாளர் சி தேவகுமார் சார் அவர்களுக்கும் அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனையும் என்னுடைய முதல்வர் அவர்களுடைய செல்வி டி தனுஷ்காவுக்கு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதினையும் எங்களுடைய முதல்வர் அவர்கள் அவருடைய கையினால் அவருக்கு வழங்கி வைக்குமாறு உங்களை அன்பாக கேட்டிருக்கின்றேன். கழக செயலாளர் செல்வன் டி இர்ஷான் அவர்களுக்கும் அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனையும் எங்களுடைய வித்தியாலயத்துடைய முதல்வர் அவர்கள் வழங்கி வைப்பார். தொடர்ந்து சிறந்த விஞ்ஞான கழகம், இதில் நான்கு தடவைகள் எங்களுடைய பாடசாலை சாதித்திருக்கின்றது. அந்த நான்கு தடவைகளும் சாதிப்பதற்கு பின்புலமாக இருந்தவர் திருவாளர் தேவம். இலங்கையில் இருக்கின்ற சிறந்த விஞ்ஞான ஆசிரியர், விஞ்ஞான விருத்தியாக்கத்திற்கான சிறந்த ஆசிரியருக்கான விருது சாரண விடயம் என்னது? அங்கே இருக்கின்ற எங்களுடைய சகோதர மொழி பேசுகின்ற, சிங்கள மொழி பேசுகின்ற ஆசிரியர்கள் பலர் இருக்கின்றார்கள். பெரும்பான்மை இவ்வாறு ஆசிரியர்களாக இருக்கும் போது பட்டிருப்பு கல்வி வலயத்தில் இருக்கின்ற பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய ஆசிரியர் ஒருவருக்கு அந்த விருது கிடைக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் பெருமைப்பட வேண்டிய விடயம். ஏனென்றால் இவருடன் சக ஆசிரியராக நான் இருக்கின்றது எனக்கு பெருமை அடைகின்றேன். திருவாளர் சிவகுமார் சார் இரண்டாவது தடவையாக இலங்கையினுடைய சிறந்த விஞ்ஞான ஆசிரியராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பம் உங்களுடைய கை தட்டல் நானே பிறக்க வேண்டும். இதான ஆசிரியர்கள். அது மட்டுமல்ல, அண்மையில் எங்களுடைய கௌரவ பிரதம மந்திரி, நாட்டினுடைய பிரதம போது கூட அவரை அழைத்து விசேடமாக அவரை வாழ்த்தி சென்றவை குறிப்பிடத்தக்கது. இவருடைய பணி நீடிக்க வேண்டும், இவர் நிறைந்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் இறைவன் வழங்க வேண்டும் என இந்த இடத்தில் கேட்டு தொடர்ச்சியாக உரையாற்றுவதற்காக வித்தியாலயத்துடைய முதல்வர் திருவாளர் சபேஷ்குமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
காலை வணக்கம். கொழும்பு எடுத்துக்கொண்டு சொன்னால் ரோயல் கல்லூரி, தேவி பாலிகா, நாலந்தா, அதை தாண்டி கண்டியில் உள்ள தர்மராஜ காலேஜ், இவ்வாறான மிக மிக பிரபலமான பாடசாலைகள் இந்த விஞ்ஞான ஆய்வினை போட்டியிட்டு விருது பெறுவதற்காக வந்து வருகை தந்திருந்தன.